எனக்கு வந்து ஒரு மாதிரி அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு மதுரையில இருந்து போய் ஒரு இன்டர்நேஷனல் ஃபிலிம் எடுத்து கிறிஸ்டபர் நோலன் வாங்கின அவார்ட ஒருத்தன் நம்ம ஊர்ல வாங்கியிருக்கான் ஏன் இது வெளியே தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் இந்த படத்துல வந்து மியூசிக் டைரக்டர் கிடையாதுன்னு சொன்னாரு எனக்கு ஒரு செகண்ட் எப்படி அது அப்படின்னு யோசிச்சேன் நான் இல்லை இன்னும் நிறைய விருதுகள் வாங்கணும் இன்னும் நிறைய மக்கள்கிட்ட போய் இன்னும் பெரிய பெரிய ஹீரோவாக ரீச் ஆகிட்டே இருக்கணும் அவர் எனக்கு காமெடியன் ஹீரோ அப்படிலாம் நான் பார்த்தே கிடையாது என்றைக்குமே என் அண்ணன் என் அண்ணன் ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி உங்களுக்கு அடையாளப்படுத்தேன் நான் வந்து யாரையும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன் உங்களை நான் தான் ரெடி பண்ணேன் அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா என்னையும் அப்படி சொல்லி சொல்லி பழகிட்டாங்க நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு அந்த மாதிரியான நான் இல்லை நான் வர சொல்லி இது கேஸ் ஏன் மேலே ஆயிரும் அப்புறம் இங்கே வந்திருக்கிற எனக்கு பிடித்த பேசவா வேணவா கிளம்பில கிளம்பில்ல எல்லாருமே கிளம்பிடலாம் டைம் ஆகுது இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பான ஒரு விழாவை ஆக்குனது மட்டும் இல்லாமல் மனசுலருந்து அவ்வளோவையும் பாராட்டுக்களாக கொடுத்த எனக்கு பிடித்த இயக்குநர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நன்றி கொட்டுக்காலியோட டீம் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்கிற பத்திரிகையாளர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் இணையதள நண்பர்கள் ஃபோட்டோகிராஃபர்ஸ் கேமராமேன் எல்லாருக்கும் நன்றி வணக்கம் இது முதல்ல நான் கூழாங்கல் படம் பார்த்தேன் நான் எனக்கு அருண் வந்து அருண்மிஸ்வா கூப்பிட்டு போய் நமக்கு நம்மளோட ஃப்ரெண்ட் ஒருத்தரை நீங்கள் அந்த படம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் அந்த படம் பார்த்தேன் உண்மையிலே எனக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்தது எனக்கு வந்து நான் ஏற்கனவே தான் நான் நிறைய உலக சினிமாக்கள்லாம் பார்த்ததில்ல எனக்கு தெரிஞ்சதெல்லாம் தமிழ் சினிமாவில் என்னென்ன படங்கள்லாம் வந்திருக்கோ அதெல்லாம் பார்த்துருக்கேன் இங்கே இருக்கிறது மட்டும்தான் இதில் வித்தியாசமாக வந்த படங்கள் எல்லாம் தான் எனக்கு ஓரளவுக்கு இருக்கிற புரிதல் அந்த படத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிரமாச்சு அப்புறம் பேசி பேசி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்புறம் அவர் வந்து ஒரு அவார்டு வாங்கினாரு அப்படின்னு சொன்னாங்க ராட்டர்டாம் ஃபெஸ்டிவல் எனக்கு நமக்கு அதிகமாக வெளியே தெரிஞ்ச ஃபெஸ்டிவல்ஸ் வந்து கான் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஆஸ்கர் மட்டும்தான் நமக்கு தெரியும் இது ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு சொன்னாங்க அதில் வந்து அவர் அவார்டு வாங்கியிருக்காரு அப்படின்னாங்க ஓ அப்படியா ஓகே அப்படின்னு சொன்னேன் நமக்கு தெரில அப்போ தான் அருண் சொன்னார் இது வந்து ஃபஸ்ட் ஃபிலிம் டெபு ஃபிலிம் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குற அவார்டு உலகம் ஃபுல்லாக இருந்து செலக்ட் பண்ணுவாங்க இந்த அவார்டை ஏற்கனவே வாங்கினவர் வந்து கிறிஸ்டபர் நோலன் அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் அப்படியே பார்த்தேன் அவரை வினோத்தை பார்த்துட்டு எந்த ஒரு பிரதர் உங்களுக்கு அப்படின்னு ஆனால் இங்கே தானே மதுரை தானே அப்படின்னாரு எனக்கு வந்து ஒரு மாதிரி அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு மதுரையிலிருந்து போய் ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் எடுத்து கிறிஸ்டபர் நோலன் வாங்கின அவார்டை ஒருத்தன் நம்ம ஊரில் வாங்கியிருக்கான் ஏன் இது வெளியே தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் அருண்கிட்ட கேட்டேன் இல்லை தெரியலங்க அந்த படம் எப்போ தான் ரிலீஸு அதை ரிலீஸ் பண்ணி இது ஒரு மொமெண்ட் ஆக்கலாமே போது அது என்ன காரணங்கள் எனக்கு தெரியல அதுக்குள்ளே நான் போக விரும்பல அது கரெக்டாக நடக்கலைன்னும் போது அப்போ நான் அருண்ட்டை சொன்னேன் அவரோட அடுத்த படம் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அவர் என்ன கதை வச்சுருக்காருலாம் தெரியல என்னவாக இருந்தாலும் நான் பண்ணுறேன் கதைக்காக நான் பண்ணுறதுன்றதை தாண்டி இப்படி ஒருத்தனை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் இந்த படம் பண்ணுறேன்னு இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டதுக்கான ஒரே காரணம் வினோத்ராஜ் அப்படிங்கிற ஒருத்தரை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அதுக்காக இது என்ன பட்ஜெட் எதுவுமே தெரியாது அவர் கதை சொன்னார் ஐடியா சொன்னார் எனக்கு ஃபுல் கதையெல்லாம் சொல்லாதீங்க சொன்னீங்கன்னா அது இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலான்ற டிஸ்கஷன் வரும் உங்களுக்கு என்ன எடுக்கணும்னு தோணுதோ அதை எடுங்க பட்ஜெட்டை ஒர்க் அவுட் பண்ணி கொடுங்க இதை நம்ம பண்ணுறோம் அவ்வளோதான் ஏன்னா இங்கேருந்து பயங்கரமான படம் வரணும் நம்ம ஊர்லேருந்து ஏன் வர்றதில்லை நம்ம ஊர்லேருந்து ஏன் வரது நம்ம அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கோம் அதை நிறைய இயக்குநர்கள் பண்ணிகிட்டே இருக்காங்க வினோத் ராஜா செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் எடுத்த படம் இது இப்போ அந்த செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் இந்த படம் பார்த்து இங்கே மிஷ்கின் சார் பாலாஜி சக்திவேல் சார் பேசினது லிந்துசாமி சார் பேசுனது வெற்றி சார் பேசினது இன்னும் நிறைய இயக்குனர்கள் பேசினது எல்லாம் பார்க்கும்பொழுது ஓகே நம்மளால் நம்ம எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறது தான் எனக்கு அந்த சந்தோஷம் இருக்குது வினோத் இது வந்து ஒரு ஸ்டார்ட் தான் இந்த படத்தில் நான் என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேனோ இது போக இந்த படம் வெற்றி அடைஞ்சு எனக்கு லாபம் வந்தால் அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறதை எடுத்து நான் உங்களுக்கு அடுத்த படம் அட்வான்ஸாக கொடுப்பேன் நான் நீங்கள் அடுத்து என்ன படம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுங்க அது போக இன்னும் கொஞ்சம் லாபம் வினோத் வினோத்ராஜ் மாதிரி இன்னும் எங்கேயாவது இயக்குநர்கள் இருக்காங்களான்னு தேடி அது தேடி கண்டுபிடிச்சி கொடுக்குறதுக்கு அருண் விஷ்வா இருக்கிறாரு அவர் அந்த மாதிரி கண்டுபிடிச்சி கொடுத்தாருன்னா அவங்களுக்கு இன்னும் ரெண்டு பேருக்கு நான் அட்வான்ஸ் கொடுப்பேன் ஏன்னா சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி படம் எடுக்கணும் முக்கியம் சினிமாவில் முக்கியமானது வந்து ஒரு பணம் போட்டால் வந்து நம்ம சம்பாதிக்கணும் பட் நான் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் வந்து எனக்கு நடிகன்ற அங்கீகாரம் கொடுத்து என்னை அதுலேயுமே ஸ்டார் ஆக்கி என் படத்துடைய வியாபாரத்தையும் நீங்கள் பெருசாக்கி வச்சுருக்கீங்க நான் போய் சின்சியராக வேலை பார்த்தா நிச்சயமாக காசு வரும் அப்போ அதுலேருந்து சினிமாக்கும் பயன்படுற மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதான் அன்னைக்கு புஷ்கர் ஜாயத்ரி அவங்க படம் பார்த்துட்டு என்கிட்ட வந்து கை கொடுத்துட்டு ஒன்னே ஒன்று தான் சொன்னாங்க திஸ் இஸ் யோர் சர்வீஸ் டு சினிமான்னு சொன்னாங்க அப்படி இந்த படம் நடந்துருச்சுன்னா இந்த நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த இந்த சினிமாவுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ரிட்டர்னாக நான் இதை பார்க்குறேன் தேங்க்யூ இந்த இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கான தைரியத்தை கொடுத்தது மக்கள் நீங்க எல்லாரும் தான் நீங்கள் என்ன நடிகன் ஆகினது அதன் மூலமாக எனக்கு கிடைக்கிறது மூலமா வச்சு நான் இது பண்றேன் நான் சினிமா வந்தது வந்து நிறைய கமர்ஷியல் சினிமாஸ் பார்த்து நான் நடிக்கிற படங்கள் எப்போவுமே அப்படி தான் இருக்கும் அது வசூல் இருக்கணும்னு நினைப்பேன் ஏன்னா இப்போ வந்து என்னுடைய படங்களில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாயிடுச்சு அப்போ அது ரிட்டர்ன் ப்ரொடியூசர் எடுக்கணும் வெகுஜன மக்களுக்கு போய் சேரணும் எல்லாருக்கும் தான் என்னுடைய நான் நடிக்கிற படங்கள் அது கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகும்போது நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறது இதுக்கு முன்னாடி நான் பார்த்த ஹீரோஸ் நான் எனக்கு பிடிச்ச ஹீரோஸ் அவங்களுடைய படங்கள் அதெல்லாம் பார்த்து தான் நம்ம நடிக்க வந்தோம் அவங்களுக்கான ட்ரிபியூட் ஆனால் இந்த கொட்டுக்காளி வந்து இந்த படம் எடுத்தது இன்றைக்கி இருக்கிறது நான் முக்கியமாக காலேஜ் டைமில் தான் நான் அதிகமான சினிமா பார்த்தேன் ஸ்கூல் டைமில் அப்போ வீட்டில் அவ்வளோ பெர்மிஷன் கிடைக்காது அவங்க கூட்டிகிட்டு போகிற சினிமா மட்டும்தான் காலேஜ் டைமில் நான் பார்த்த காலகட்டத்தில் தான் நான் வந்து பார்த்தது வந்து பாலாஜி சக்திவேல் சார் லிங்குசாமி சார் கௌதம் மேனன் சார் ஏஆர் முருகர் சார் ஹரி சார் தரணி சார் இவங்க படங்கள் எல்லாம் தான் நான் பார்த்தேன் ஸோ நான் இந்த மாதிரி படங்கள் எடுத்து இது வந்து சக்சஸ் ஆகிறது இது வரைக்கும் தமிழ் சினிமாவை ஒவ்வொரு முறையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன இயக்குநர்களுக்கு ஒரு ரசிகனாக நான் கொடுக்குற ஒரு மரியாதையும் ட்ரிபியூட்டும் தான் பாரதி ராஜா சார் பாலச்சந்தர் சார் ஆரம்பிச்சு ஆரம்பித்து இன்னைக்கு எல்லா எல்லா வகையிலையுமே நம்ம சினிமாவே நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிற வெற்றி சாராக இருக்கட்டும் எல்லாருக்குமே நான் ஒரு சினிமா ரசிகனா இருந்து சினிமாவுக்குள்ள வந்ததுக்கு என்னுடைய படத்தை நான் பாக்குறேன் இன்ஸ்பயர் பண்ணிருக்கீங்க அடுத்த அடுத்த ஸோ நாங்க அடுத்த ஜென்ரேஷன் எல்லாரும் சேர்ந்து இத முயற்சி பண்ணியிருக்கிறோம் வினோத் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த படத்துல வந்து மியூசிக் டைரக்டர் கிடையாதுன்னு சொன்னாரு எனக்கு ஒரு செகண்ட் எப்படி அது அப்படின்னு யோசிச்சேன் நானு இல்ல அவர் என்ன சொன்னாருன்னா மியூசிக் எதுவுமே இல்லாமல் இதுதான் இந்த கதை இந்த கேரக்டர்ஸ் இதுதான் பயணிக்குதுன்னு எனக்கு சொல்லணும் ஆடியன்ஸ் அவங்களோட ட்ராவல் பண்ணி அவங்க என்ன உணர்கிறாங்களோ அதை கேரக்டர்ஸ் என்ன உணர்கிறாங்களோ அதை ஆடியன்ஸ் உணரணுன்றதுதான் என்னுடைய முயற்சினை அதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னார் ஸோ இந்த படம் அப்படி தான் இருக்கும் அந்த ஒரு ஒரு மைண்ட் செட்டோட மட்டும் வாங்க இது நிச்சயமாக ஒரு புது அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது இந்த மாதிரி படம் இனி ஃப்யூச்சரில் நிறையா வரும்ன்ற நம்பிக்கையும் இருக்குது இன்றைக்கி தமிழ் சினிமா நம்மளுடைய மீடியாவும் சரி ரசிகர்களும் சரி புது அட்டங்க் இல்லை ரொம்ப சின்சியராகவோ இல்லை ரொம்ப ஜெனுவினாவோ ஏதோ ஒன்று இருந்தால் அதை நீங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க இந்த படம் தேட்டரில் ஓடி உங்களுக்குலாம் பிடிச்சி என்ன வசூல் பண்ணாலும் சந்தோஷம்தான் ஏன் அப்படின்னா இந்த படம் பார்க்குறதுக்கு எத்தனை பேர் தேட்டருக்குள்ளே வராங்களோ அவங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை இந்த டீம் வந்து நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம் இனி இந்த மாதிரியான படங்கள் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப்பா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை நான் பெரிய சினிமாவே மாத்த போற ஆட்கள்லாம் கிடையாது ஆனா சினிமாவே மாத்த போறதுக்கான அந்த ஆள் வந்து வினோத்ராஜன்னு நான் நம்புகிறேன் அவரால் அவரால் அது முடிவுன்னு நம்புகிறேன் அதுக்கு நாங்கெல்லாம் எப்படி சும்மா சப்போர்ட்டா இருப்போம் அண்ட் அணவன் உங்களோட ஹெலன் பார்த்துருக்கேன் கப்பல்லா இதெல்லாம் பார்த்திருக்கோம் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படின்றது தெரியும் இதில் அதை தாண்டி வேற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நீங்க கொடுக்க வேண்டி இருந்தது அதை ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக கொடுத்துருக்காங்க அவங்க பேர் சொல்லும்போது எனக்கு எக்ஸைட்டிங்காக இருந்தது இந்த மாதிரி கதைக்கு இவங்கள மாதிரி ஒருத்தர் தான் கரெக்டுன்னு தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட் அண்ட் அமேசிங் பெர்ஃபாமென்ஸ் இந்த படத்தில் நடித்த எல்லாருமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க நான் எல்லாரையும் அந்த ரிவ்யூ ஷோவில் பார்க்கும்போது அவங்க எல்லாத்தையும் தனித்தனியாக பேசினேன் அவங்கள பார்க்கும்போது நமக்கு ஏற்கனவே ரொம்ப பழக்கப்பட்டவங்களாக தெரிஞ்சாங்க அவங்களோட ஏற்கனவே நான் பழகிருக்கேனே அப்படின்ற மாதிரி இந்த படம் பார்க்கும்போது அண்ட் சினிமாட்டோகிராஃபர் பிரதர் இது ரொம்ப டஃப் டு ஷூட் ஏன்னா அவங்க எப்படி பண்ணாங்கன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக ரிஹர்சல் பண்ணாங்க அதுக்கப்புறம் தான் படம் ஷூட்டிங் பண்ணாங்க ஸோ எங்கே ஷூட்டிங் நடக்குதோ அங்கேயே ரிஹர்சலும் பண்ணி அப்படி தான் ஷூட் பண்ணாங்க அண்ட் சிங் சவுண்டு அங்கேயே பேசி இது நாங்கள் சில இதெல்லாம் நிறையா நானும் சூரியனென்மே நிறையா பண்ணியிருக்கோம் டப்பிங்கில் கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இங்கே விட்டோம்ப்பா டப்பிங்கில் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு இப்போ நிறையா அப்படி தான் போகுது பட் அப்படி பண்ண முடியாது இந்த படம்ஸை ரொம்ப மெட்டிகுலஸாக வேலை பார்க்கணும் ஒரு ஃபஸ்ட்டு ஷார்ட் ஒன்று இருக்குது படத்தோட ஆரம்பத்தில் அதை எடுத்தது எப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தோணல அதுக்கப்புறம் நான் கேட்டேன் ஏன்னா ஒரு பெரிய இடத்த கிராஸ் பண்ணி நடந்து போனோம் அப்போ அவங்க சொல்லுவாங்க ஒரு வீட்டில் யாராவது பாட்டு போட்டு விட்டுருவாங்க இல்லை யாராவது கதவை திறந்து வந்து வெளியே நின்று பழுவழகிட்டு இருப்பாங்க சார் உள்ள போங்க சார் உள்ள போங்க சார் அந்த குள்ள ஷூட் பண்ணுன்னு சொல்லி ஒரு வில்லேஜையே ஒட்டு மொத்தமா கண்ட்ரோல் எடுத்து வினோத் வந்து அந்த மாதிரி ஷூட் பண்ணிடுறாங்க ஸோ சவுண்ட் டிசைனர்ஸ் எல்லாருக்கும் அழகி குத்தன் பிரதர் சுரேன் அவங்க தான் இந்த மியூசிக் டைரக்டர் இல்லை அப்படின்றது தாண்டி இந்த படத்துக்கு தேவையான மொத்தத்தையும் அந்த லைஃப்பை வந்து கிரியேட் பண்ண வேண்டியது அவங்க கையில் தான் இருந்துச்சு அவங்களுக்கு என்னுடைய தேங்க்ஸ் அண்ட் வாழ்த்துக்கள் அண்ட் கணேஷ் சிவா எடிட்டர் அவர் என் என் ஃப்ரெண்ட் நவனீதனோட தம்பி அவர் ஸோ இன்னும் கொஞ்சம் பர்சனல் தான் அவர் அவரோட ஒர்க் சொல்லாது ட்ரெய்லர் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அகெய்ன் மியூசிக்கே இல்லாமல் நிறைய டைலாக்ஸும் இல்லாமல் ஒரு ட்ரெய்லரை கட் பண்ணணும் போது அதுவும் இன்னும் சேலஞ்ச் படம் பண்றதை விட சேலஞ்சுனா படத்தையாவது செட் பண்ணலாம் மூடை இப்படி ஆரம்பிக்கும் இப்படி ஆரம்பிக்கும் ட்ரெய்லர் அப்படி பண்ண முடியாது டைம் எடுத்துக்க முடியாது அதுக்குள்ளே ஒரு ஃபென்டாசி ட்ரைலர் கொடுத்துருக்காங்க அண்ட் அஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபைனலாக சூரியன்ன சூரியன்ன வந்து ஒரு காமெடியன் டூ ஹீரோ அப்படின்றதெல்லாம் தாண்டி எப்பவுமே அவர் எனக்கு தெரிஞ்ச வகையில் அவர் ஒரு சூப்பரான ஆக்டர் அவரால் ஏன் இந்த மாதிரி கதைகளை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ண முடியுதுன்னா அவருடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி அவர் வந்து மேபி என்ன மாதிரிலாம் காலேஜில் போய் டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை வாழ்க்கைக்குள்ளேருந்தே எடுத்துக்கிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அவருக்கு அவ்வளோ லைஃப் இருக்கு அவர் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப காமெடியான ஒருத்தராக தான் எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப இன்னசென்ட்டுன்னு தான் தெரியும் பார்க்க தான் மாணிக்கம் ஆனால் அவர் அப்படி கிடையாது ஊரில் அவர் பயங்கரமான ஒரு அவருடைய கதைகள் கேட்டால் அதுக்குள்ளே எல்லாமே இருக்குது அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்குள்ளே அவ்வளோ இருக்குது அது மனசுக்குள்ளேருந்து அவர் வெளிப்படுத்தும் போது இந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் வருதுன்னு நான் நம்புகிறேன் விடுதலை அவருக்கு ஒரு பெரிய டைமென்ஷன் அதை வந்து வெற்றி சார் வந்து கொடுத்தாங்க அப்போ அந்த விடுதலை நடந்துட்டு இருக்கும்போதே இந்த கொட்டுக்காளி அந்த படம் பண்ணாங்க நான் கொட்டுக்காளி ரஷஸ் பார்த்துட்டு சொன்னேன் அண்ணா விடுதலை படத்தில் வெற்றி சார் வந்து உங்களுக்கு பயங்கரமாக ஒர்க் வாங்கியிருப்பாங்கண்ணே அவங்க வந்து யாரனாலுமே பயங்கரமாக நடிக்க வச்சுருவாங்க பட் எனக்கு என்னமோ தோணுது கொட்டுக்காளி படம் அதை விட ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கிடும்னு நினைக்கிறேன்னே அவங்களோட ஆக்டரா அப்படின்னு சொல்லி எனக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் ரஷஸ் அப்போ நான் விடுதலை பார்க்கல நான் விடுதலை பார்க்காமலே எனக்கு தோணுனது அதுதான் ஏன் அப்படின்னா மேபி அது இன்னும் நெருக்கமா அவரை நமக்கு காட்டினதுனால இதுல ஒரு சின்ன ஒரு ஷேடு இருக்கு அது இது வரைக்கும் நம்ம சூரியன்ட பார்க்காத ஷேட் அதனால எனக்கு அது தோண்டிட்டே இருந்துச்சு அண்ட் கருடன் அது வந்து அவர் கருடன் இந்த பிளான்ல இருக்குன்னு எனக்கு தெரியாது வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் சக்சஸ் கொடுத்தோம் இந்த வருஷம் சக்சஸ்ஃபுல்லா ஓடின படங்கள்ல முக்கியமான இடத்துல கருடன் இருக்கு ஒரு த்ரீ ஃபோர் பிலிம்ஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு ப்ராப்பர் பிளாக் பஸ்டர் ஃபிலிம்னு அதில் கருடன் இருக்குது ஸோ கமர்ஷியல் சக்ஸஸும் கொடுத்துட்டாரு நான் கம்பேர் பண்ணுறேன்னு நினைக்க வேணாம் எனக்கு வந்து நான் காலேஜ் படிக்கும் போது ஞாபகம் இருக்குது விக்ரம் சாருக்கு வந்து சாமி தூள் சாமி பிதாமகன் ஒரே வருஷத்தில் வந்துச்சு சார் விக்ரம் சார் நான் கம்பேர் பண்ணி சொல்லலை சார் அந்த இயர் உங்களுக்கு எப்படி ஸ்பெஷலாக இருந்ததோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் இயர் சூரியன் எனக்கு இந்த வருஷம் விடுதலை கருடன் அண்ட் இந்த கொட்டுக்காலி இதில் சூரியன் எனக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சிச்சுன்னா என்னை விட அதிகமாக சந்தோஷப்படுறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க நான் கிடைக்கும்னு நம்புகிறேன் அப்படி இந்த படத்தில் ஏதாவது லைட்டாக முன்ன பண்ண ஆனாலும் வெற்றி சார் இருக்காரு அவர் வாங்கி கொடுத்துருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு ஸோ அது கிடைக்கணும் எனக்கு இன்னும் ஆசை இன்னும் மிஷ்கின் சாரோட படத்தில் ஒர்க் பண்ணணும் சூரியன் அடுத்து சார் நீங்கள் வந்து ஆ சூப்பர் சார் தேங்க்யூ சார் அதே மாதிரி சக்திவேல் சாரோட படத்தில் ஒர்க் பண்ணணும் ஏன்னா அவர் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப திறமையான நடிகர் எனக்கே அதெல்லாம் நான் ஏன் ஒர்க் பண்ணுன்னு கேட்கலன்னா அவங்களாம் நிறைய பயங்கரமாக நடிக்க சொல்லுவாங்க நமக்கு அவ்வளோ வராது நமக்கு ஓரளவுக்கு அப்படியே பண்ணிவிட்டு மொத்தமாக ஒரு பேக்கேஜ் தான் நம்ம ஆனால் சூரியன்னா என்னை விட இன்னும் நல்லா நடிக்கக்கூடியவர் ஸோ எல்லா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடனரியான டேரக்டர்ஸோட அவர் ஒர்க் பண்ணணும் இன்னும் நிறைய விருதுகள் வாங்கணும் இன்னும் நிறையா மக்கள்கிட்ட போய் இன்னும் பெரிய பெரிய ஹீரோவாக ரீச் ஆகிட்டே இருக்கணும் அவர் எனக்கு காமெடியன் ஹீரோ அப்படிலாம் நான் பார்த்தே கிடையாது என்றைக்குமே என் அண்ணன் என் அண்ணன் ஜெயித்தா நான் ஜெயிச்ச மாதிரி மீண்டும் ஒரு முறை பாலாசக்திவேல் சார் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் என்ன முருதா சார் அன்னைக்கு சொன்னார் சார் நீங்கள் படம் பார்த்துட்டு போய் டேர் சார்ஸ்னு போட்டு டேரக்டர்ஸ் குரூப்பில் இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கன்னு சொல்லி அவங்க வந்து மெசேஜ் போட்டாங்க அண்ட் லிங்குசாமி சார் படம் பார்த்துட்டு ஒரு பைட் கொடுத்துட்டு அடுத்த நாள் காலையில் இருந்துருச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ கொடுத்துட்டு இங்கே வந்து படத்தை பற்றி பேசுகிறாங்க தேங்க்யூ சார் அண்ட் மணி சார் வந்து உங்கள் வாய்ஸ் நோட் போட்டிருக்காங்க மணிரத்னம் சாருக்கு சாரி நான் மணி சார்ன்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்காதீங்க மணிரத்னம் சார் வந்து வாய்ஸ் நோட் போட்டிருக்காங்க நான் ஒரு படம் பார்த்தேன் சார்ன்னு சொல்லி சாரும் நான் பார்க்குறேன்னு சொல்லி ஸோ இவ்வளோ ஓன் பண்ணி பண்ணுறாங்க வெற்றி சாரும் அந்த மாதிரி எங்கே பார்த்தாலுமே வினோத் முக்கியமான டேரக்டர் கொட்டுக்காலி படம் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க அண்ட் மிஷ்கின் சார் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் யாரும் இந்த கண்டென்ட்டும் இந்த படத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்கு இதுக்கப்புறம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன் பத்து எபிசோடு யூடியூப்பில் போடலாம் முடிஞ்சால் நெட்ஃப்ளிக்ஸ்லையோ அமேசான்லயோ ஒரு சீசனாகவே ரிலீஸ் பண்ணலாம் மிஷ்கின் சார்னு கொட்டுக்காளி ஆடியோ லான்ச்சுன்ற பேரில் எனக்கு தெரிஞ்சு அது விட அதிக ஓடிடி ரைட்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது அவ்வளோ கண்டனியே ஏன் அவங்களுக்கு இதில் எதுவுமே பெனிஃபிட் இல்லையே ஆனால் அதுதான் அவங்க சினிமா மேலே வச்சிருக்க காதல் இதுக்கு இதுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த சினிமாவில் இயக்குனர்கள் ஆவது இவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்களேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அது இருக்கட்டும் ஏன்னா இயக்குநர்கள் நீங்கள் ஒற்றுமையா இருந்து வித்தியாச வித்தியாசமான படைப்புகளை கொடுத்தா தான் நாங்கள் ஹீரோஸோ ஸ்டார்ஸோ எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து கிடைக்க சந்தோஷம் ரவிக்குமார் வெதர் தேங்க்யூ இதை நீங்கள் வந்து இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற விதமாக ஒலிம்பிக்கோட கம்பேர் பண்ணி சொன்னீங்க தேங்க்யூ உங்களுக்கு அண்ட் பத்திரிகையாளர்கள் நிச்சயமா உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு இந்த படம் வசூல் செய்கிறது விட ரொம்ப ரொம்ப முக்கியம் வினோத் இந்த படத்தின் மூலமா அடுத்த கட்டத்துக்கு நகர்றது ஏன்னா நான் பார்க்குறது வினோத் தமிழ் சினிமாவோட ஒரு ப்ரைட் எங்கள் தமிழ் சினிமாவில வந்து எங்ககிட்ட ஒரு இயக்குனர் இருக்கா அவன் வினோத்ராஜ் ஒட்டுக்காலையோடு வரான் அப்படின்றது தான் ஆடியன்ஸ் படத்தை பாருங்கள் நிறைய கருடனை மறந்துடுங்க விடுதலையே மறந்துடுங்க அது ரெண்டும் வேற வேற மாதிரியான படம் இது வித்தியாசமான ஒரு அனுபவத்தை நிச்சயம் இந்த வித்தியாசமான வார்த்தையை ரொம்ப நானே நிறையா பயன்படுத்திட்டேன் என்னுடைய படங்கள்லேயே இது ஒரு வித்தியாசமான படம் அப்படிலாம் இது எந்த வித்தியாசமானதுன்னா இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அதான் சொல்ல தெரியுது நம்ம இது வரைக்கும் போகாத ஒரு ஏதாவது ஒரு தீம் பார்க்குக்கு போனோம் அது எப்படி இருக்குன்னே தெரியாமல் நம்ம போனோம்னா அது ஒரு அனுபவம் கொடுக்கும் இல்லையா அந்த மாதிரியான அனுபவத்தை இது கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் இதுக்குள்ளே எல்லாமே பேசியிருக்காரு வினோத் எல்லா வகையான அரசியலும் பேசியிருக்காரு ஆனால் எதையும் கருத்தாக திணிக்காமல் கதையோட்டத்தில் கேரக்டர்ஸோட இயல்புலேயே சொல்லியிருக்காரு இந்த படத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிச்சயம் கொட்டுக்காளி கொட்டுக்காளி மாதிரி இன்னும் எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து நிறைய படைப்புகள் வரும் நிறைய இயக்குநரை உங்களுக்கு அடையாளப்படுத்த நான் வந்து யாரையும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன் உங்களை நான் தான் ரெடி பண்ணேன் அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா என்னை அவர் சொல்லி சொல்லி பழகிட்டாங்க நான் தான் வாழ்க்கை கொடுத்தேங்க அந்த மாதிரியான நான் இல்லை எனக்கு இது ஒரு சின்ன ஒரு ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்ல அவங்க பாருங்க இவங்க இன்னும் தான் என் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல அந்த மாதிரி வேலைகளை அது நீங்கள் கொடுத்த இந்த ஆக்டர்ன்ற இந்த கொஷனில் இருந்து இதை கரெக்டாக யூஸ் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறேன் இது வெற்றியடைந்தால் இந்த மாதிரி முயற்சிகள் இன்னும் தொடரும் மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் நன்றி என் லயோம்